Hi friends, welcome to Monika Dream YouTube channel. Monika hi சொல்லு. ஹாய். மோனிகா பிரதர் எம்டிபி.
ஆஹா,
இன்னைக்கு வந்து நம்ம வந்து வெளியே போறோம். வெளியே போலாமா? ஃபர்ஸ்ட் எங்க போலாம்? சாப்பிட்றதுக்கா? ஓகே,
பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
சாப்பிட்றதுக்கு ஹோட்டல் போயிட்டு கண்டினியூ பண்றோம். போலாமா? ஆ. ஆ.
வெண்ணிலாவே வாடாத பூவே என் வாழ்வில் நீ.
மோனிகா மோனிகா எங்க பாருங்க. போலாமா வெளியா? சாப்பிடணுமா இப்ப போயிட்டு? சரி. மோனிகாவோட ஃபேவரட் ஷாப்க்கு வந்திருக்கோம்.
என்ன சாப்பிடலாம்? சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிடலாமா?
மோனிகா என்ன வேணும்?
என்ன வேணும் கேட்குறாங்க. என்ன வேணும்?
என்ன வேணும்?
பிரியாணி.
பிரியாணியா? வேற? மோனிகா பிரியாணி சாப்பிட வந்திருக்காங்க. பிரியாணியா? ஆ, சாப்பிடலாமா? ம்?
எங்க பிரியாணி இருக்கீங்க?
இன்னைக்கு ஒரு புட்டி, எல்லாரும் வாங்க.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே.
என்ன மோனிகா, என்னது இது?
ஐயோ, பார்த்துட்டேன் பார்த்துட்டேன், எங்க அண்ணனை பார்த்து.
பிரியாணியா சாப்பிடுறியா?
என்ன இது?
இங்க பாருங்க தங்கம்.
மோனிகா
பிரியாணி சாப்பிட்டீங்களா? போதுமா? நல்லா இருந்துச்சா? நல்லா இருந்துச்சா? ஹோட்டல்ல வந்து சாப்பிட்டீங்களோ? சவர்மா இருந்துச்சா?
வேற எதுவும் தேவையில்லை, நீ மட்டும் போதும். கண்ணில் வைத்து
A few moments later.
Monica biryani சாப்பிட்டியா? மோனிகா பிரியாணி சாப்பிட்டியா? நல்லா இருந்துச்சா? எப்படி இருக்கு? சூப்பரா? இதான் உன் ஃபேவரட் கடையா? ஓ, இங்கதான் வந்து சாப்பிடுவியா எப்பவும்? ம்? ம். சரி, சாப்பிட்டியா நல்லா? நம்ம வீட்டுக்கு போலாமா? வெளியே போகணுமா? வண்டியில போகணுமா? சரி, போலாமா?
இப்போ மோனிகா கூட இன்னைக்கு வெளியே வந்ததில் மோனிகாவுக்கு பிடிச்ச கடையில் வந்து ஃபேமிலியாக வந்து சாப்பிட்டோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த பிரியாணி கடையில் சாப்பிட்ருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறோம் எப்படி இருக்கும், டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்றதையும் சொல்லுங்கள். நாங்கள் சாப்பிட்டோம், எல்லாமே நல்லா இருக்குது. அடுத்து மோனிகா வெளியே போகணுன்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ வெளியே போயிட்டு என்ன ஏதுன்னு பார்க்கலாம்.
அன்பான மகள் வந்தார், அம்பானி நானாகிறேன். இந்த இன்ப மகாராஜ பெற்ற புது ரோஜ நஜபு தானே பேசியே தாயே.